நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஐம்பது. எல்லோரும் வந்து வேலைக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அஞ்சு மணி அஞ்சு காலுக்குள்ளே வேலையை கை கால் கழுவிடுவாங்க. இப்போ அஞ்சு ஐம்பது ஆகிட்டு அஞ்சு ஐம்பது ஐம்பது ஆகியும் வேலை வந்து அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவசரமாக முடிக்க வேணும் வேலை. அது மட்டும் இதில் பறிக்க இடைஞ்சல் இல்லையா? அப்புறம் சாமான் வேறு எதுவும் ஜெரா இடைஞ்சல் இல்லை தான். என்ன நீங்கள் சில பேர் நிற்க கூட என்ன இப்போ சுமனுக்கு இன்ஜின் வேலை இல்லையோ என்ன இவ்வளோ பாடல் படத்தான் வேணும் பாருங்க. ஆட்களும் இல்லாதபடியால் இதில் நாங்கள்லாம் செஞ்சு கொடுக்கணும். டேய் வாங்கடா டேய். ரெண்டு மூணு ரெண்டு சிமெண்ட் பேக்கை கொண்டு வரன்றது மெல்ல மெல்ல ஓடி கொண்டு வரன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். சரிஞ்சா சிக்கல். தூக்கி தனியாக போடவா? உடைக்கத்தானே போகிறீங்க என்ன? வேலை செஞ்சு நிற்கிறாங்க வர்றாங்க. வடிச்சு போடு பண்ணுறோம் பாப்பா வடிக்குதோ இல்லையோ. வீட்டுக்கார ஐயா காணவே இல்லையே. அதனைக்கு தான் ஒரு கவலையாக்கடா காக்களுக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எங்கே வந்து நிற்கிறேன்டா, அச்சுவேலி போயிருந்தேன் அந்த கிணறு இடிக்கிற சம்மந்தமாக. அப்போ அவங்க வந்து இன்றைக்கு அங்கே இல்லை வாரணம்னு சொல்லி போட்டு வேறு இடத்துல இங்கே கிணறு இடித்து கொண்டு நிற்கிறாங்களாம். அதனடியால் அங்கே இல்லாத பொழுது அவங்க என்ன கால் பண்ணியிருந்தாங்க, இப்படி கல் இல்லை சீமெந்து இல்லையன்ட்டு. இப்போ கல்லை வந்து ஜாட்டுக்கு அடிச்சொன்னான் கல் கொண்டு கொடுங்கன்னு சொல்லி அவங்கள பார்த்தா தெரியும் கல் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கல் காணாத ஒரு பட்ச கல் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ சீமெந்தும் இல்லை, எடுத்து நாங்கள் ஏற்கனவே முடிஞ்சுது. அப்போ வரைக்கும் நான் ரெண்டு பேக்கெட் சீமெந்து எடுத்து கொண்டு வந்தது. எல்லாத்துக்கும் ஒரு கடையிலேருந்து வாகன கூலி கொடுக்கலாதான் என்றா போல் ரெண்டு எடுத்து கொண்டு வந்தேன் நான். இப்போ இது செய்ய நாளில் துவங்கினால ரெண்டு மூணு நாளாக அந்த வீடு வேலை நாங்கள் நிப்பாட்டி இருந்தாங்களே என்று சொன்னால் அவங்களுக்கு வேறு வேலை இருந்தபடியால் செய்யலை. ரெண்டைக்கும் நாளைக்கு நாளைக்கெல்லாம் தொடர்ச்சி அந்த வேலையை செஞ்சு கிட்ட கிட்ட நிறைவேறிடும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் வீடியோ பாருங்கோ. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். இன்றைக்கு வீடு எப்படியான அமைப்பில் வீடு போய்கொண்டிருக்குது என்றதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறேன் நானும். அப்போ அதை நீங்களும் சேர்ந்து பார்க்கலாம். ஓகே, என்ன ஒரு பிளான் பண்ணி இப்போ ஒவ்வொன்றும் ஒரு பிளான் பண்ணி கொடுத்தான் போய்கொண்டிருக்குது. சுருக்கமான நிலைமையில் பெரிய ஒரு வீடு அழகான வீடாக வரணும். அப்போ அதை பிளான் பண்ணி செய்யணுமன்ற ஒரு தான் உண்மைக்குமே என்ற ஒரு விருப்பம். ஓகே, அதான் பார்க்க போகிறோம். ஓகே, இதோட நானும் வந்து பழகினா போயிடும். மற்றதெல்லாம் ஃபுல்லாக கட்டுவோம் மங்காளையா. ஓகே, கல் வச்சாச்சு. நான் இப்போ வந்து கல் வச்சு விட்றதான், அவர் வந்து பார்த்துலாம் கட்டு வேற. தண்ணி குடிக்கிறார் பஸ்ஸா. ஓகே, இங்கால இந்த பஸ்ஸா வச்சுட்டார் கல் எல்லாம். பஸ்ஸா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட சீமெந்து எல்லாம் கட்டு விடட்டா தண்ணி.
வாடா காணுமா தண்ணி. ஏய் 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 குடித்தண்ணி எடுக்காத நீ போய் அடுத்து
பரவாயில்ல, நான் அள்ளி தரேன். வந்துட்டேனே, கொஞ்சம் யோசிக்காங்க,
வந்துட்டேன். ம் ம்
கொஞ்சம் யோசிக்காங்க. பக்கத்து தண்ணியை வைக்கிறேன்னு இல்லாட்டியே குடிச்சு குடிச்சு வேலை செய்யுங்க. கொட்டுப்பட்டது மலர்றதோ சரி, அங்கால கட்டினாப்புல பா. மற்றது மற்ற வேலையில் கொஞ்சம் கல்லூர் வழியில் கிடக்கு, தூக்கி கொண்டு வந்து கிட்ட வச்சா தான் நல்லா முட்டி கொண்டு வந்து. என்ன நீங்கள் சில பேர் நிற்க கூட என்ன இப்போ சுமனுக்கு இன்ஜின் வேலை இல்லையோ? இன்ஜின் வேலை இல்லை, கடலில் மீனே இல்லை.
கூலி அவர் வருவாரன்ட்டு ஒரு கூலி தானே வந்தது.
ஓ, மற்ற அது மட்டும் இல்லை, அவங்களே சொல்கிறாங்க விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆள் வருமென்று நினச்சது தான், ஆள் வேற இல்லை, இன்றைக்கும் வேற இல்லை, பழைய பல் பல்லவி தான். அப்போ எனக்கு வந்து கடையில் வேலையில் குறைவு, சுற்றியான குறைவு. இப்போ கடலில் மீன் சூடைக்கு போகிறவங்களோட இடத்துல கூடி சூடையே இல்லை. அதனடியால் தான் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடிய கிடக்கு. இல்லையண்டா இன்ஜின் வேலை செய்கிறதையும் கொஞ்சம் காட்டியிருப்பேன். அது தற்போது எல்லாமே வேலை இல்லை, கடையில் வேலை சரியான குறைவாக போய் கொண்டிருக்கு. அரிது ஒன்று ரெண்டு தான் சின்ன சின்ன வேலையில் சரி. ஐயோ, கதைச்சி கதைச்சி கல்லை கூட வச்சுட்டு யார் ரூட்டுறது? எனக்கு கூட வச்ச கல்லை வழியில் எடுத்து வைக்கிற சரியில்லை.
எங்கால் பக்கம் போடுறாது உங்கள் ரீட்டு போடுற எங்களுக்கு இந்த கழுத்து.
கடைசியில் அப்புறம்
ஓகே, ரிவர்ஸ் தான் அடிக்கணும். இல்லைன்னு போடுவோமா? கல் எப்படி அவங்களோட கல் நல்லா இல்லை? ஆ குட்டியால் அடிக்க விட இதோ
ஆமாம்
அமரம்மனும் அப்படின்னா ஓகே. இந்தா தட்டு. இப்போ தான் சாப்பிட்டு வந்து நான் அப்படி சீமெந்தம் எடுத்துக்கொண்டு சமைக்கு
சரியான கலா
சமைக்கட்டும்
ஒரு ஒரு தூக்காதம்மா.
காணும். பெஞ்சால கல் எடுப்போம்.
வீடியோட
ஓகே, ஃபுல்லாக இந்த கல்லை வந்து இதில் நடக்கிற கல் ஃபுல்லாக ஏற்றி உள்ளுக்கு எடுத்துட்டு அடுக்கணும். கட்டு முடிஞ்சாலும் அரைவாசி கட்டி முடியும். நாங்கள் வந்து இப்போ கல்லெல்லாம் ஃபுல்லாக ஏற்றி போட்டு அங்கே கொண்டு இப்போ இவ்வளோ கூலி முறால் இல்லை, இல்லாமல் இருந்தபடியே ஓரளவு போயிருக்கும். ஒரு மேசன் தானே. இப்போ ஒரு மேசனுக்குள்ள ஒரு ரெண்டு மேசனுக்குள்ள ஒரு ஒரு கூலின்ற செய்கிற கஷ்டம். இப்போ ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம், நானும் இன்னொரு கூலி நிற்கிறபடியா பக்கத்தை பக்கத்தை கைக்கு நின்று செஞ்சு கொடுக்கலாம். ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு எவ்வளோ தூரம் கட்டுறோன்றதை பார்த்துட்டு திரும்ப தொடருவோம். சீமெந்து மாடு நீட்டாக தான் வச்சுருக்கானே. நெஞ்சாலும் நீ கட்டுண்டா உயரம் பண்ணுமே. ஓகே, சல்லி வந்துட்டு பாருங்க. இப்படி எதிரா
குட்டி என்ன என்னடா வீடியோ சவுள அடிங்க வாங்க.
சரி ஒரு இதில் பறிக்க இடைஞ்சல் இல்லையா? அப்புறம் சாமான் இல்லை எதுவும் வேறு எதுவும் ஜெரா இடைஞ்சல் இல்லை தானே?
ஆ சரி, இடம் எனக்கு.
மடியா செய்வேன் என்ன வடிவா பக்குவமா.
இதான் கேக் எடுத்து விடுங்க.
முன்னுக்கு இருக்கிற சல்லியை மலமாண்டு லேசாக பறிக்கலாம். என்ன சத்தம் போடாம பறிக்கிற?
ஆ
சத்தம் போடாமல் பறிக்கிறாய்.
என்ன பாட்டு பாடி பாடி கேட்டா
பாடு பரவாயில்ல, பாடுவாமல் பாட்டு. லேமஸ்டர் கொண்டு வந்த அண்ணன் போய் வீட்டை பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, அந்த பாருங்க உங்களுக்கு அந்த வீட்டின் அமைப்பை நான் வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா தெரியும். இது முன் பக்கம் இங்கேருந்து பார்த்தா தெரியுது. இது வராந்தை, இது ஒரு அறை, ஒரு அறை, அடுத்த அறை. முடிஞ்சு.
ஓ
ஓகே, சல்லி பறிச்சு முடிஞ்சுது. இதுலேயும் வந்து சீமெந்து வந்து கணக்காக வந்துட்டுது, மட்டு மட்டாக வந்துட்டுது. அப்போ கிளவை போட வேணும். நீங்கள் அங்கே போய் மண் எடுக்கிற நிப்பாட்டி
நேர நம்பிராஜ்
என்ன தடக்கப்படுறீங்க?
சொல்லு.
ஏழு மணி வட்டி ரெண்டு செய்வோம். இன்றைக்கு ஏழு மணி வட்டி ரெண்டு செய்வோம்.
காணும் பசா காணும்.
இப்படி நம்ம கோயிலில் ரெண்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ கட்டி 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 எல்லாம் கிட்ட வந்துட்டுது. நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஐம்பது. எல்லோரும் வந்து வேலைக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அஞ்சு மணி அஞ்சு காலுக்குள்ளே வேலையை கை கால் கழுவிடுவாங்க. இப்போ அஞ்சு ஐம்பது ஆகிட்டு அஞ்சு ஐம்பது ஐம்பது ஆகியும் வேலை வந்து அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவசரமாக முடிக்க வேணும் வேலை. அது மட்டும் இல்லை, அது வேறு இடம் மாதிரி என்று இல்லை, டக்குன்னு வேலையை செஞ்சுட்டு போகக்கூடிய மாதிரி அந்த சிந்தனையிலும் இல்லை. எவ்வளவு டைம் எடுத்து வேலையை சுருக்கமாக செய்கிறதுக்கு எவ்வளோ சிக்கனமாக செய்யலுமோ அவ்வளோ தூரத்துக்கு செய்யக்கூடிய மாதிரி தான் நிற்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி தான் கொண்டு வந்து கூட்டி கொண்டு வந்த ஆட்களும் அவங்களும் விளங்கி உதவி திட்டம் தான் என்றபடியால் அதுக்கேற்ற மாதிரி தான் வேலையை வந்து தங்களால் என்ற ஒரு மலத்தியாலும் கூட இருந்தாலும் செஞ்சு கொடுப்போம்ன்ற ஒரு இதில் தான் நின்று வேலையை நாங்கள் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நான் அங்கால் சைட்டுக்கும் வந்து ஒரு வெளியாக விட்டேன்னு அப்புறம் வந்து அதே வந்து ஃபுல்லாக கல்லாக வச்சு கட்டுறேன், கட்டி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்தியாலையும் வந்து ஃபுல்லாக கல் தான், நடுவில் தான் வந்து ஒரு வழியாக விடுவோம்ன்ற மாதிரி ஃபுல்லாக வந்து கல் தான் வச்சு கட்ட போகிறோம். முதல்ல வந்து எங்கிட்ட பிளான் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, முன்பக்கம் கல் ஃபுல்லாக வச்சு கட்டி போட்டு சைட் போகிறா அப்படி விடுவோம்ன்றதை தான் நினைச்சேன் நான். மற்ற இடங்களுக்கு மட்டையில் போட்டு இந்த தகரம் அடித்து செய்வோம்ன்ற மாதிரி செய்கிறது சரியான முறைக்கு செய்ய வேணும் என்ற வீடு செய்கிறதை சரியாக செய்து கொடுக்கணுன்ற ஒரு ஸ்தானத்தில் நான் வந்து அதை வந்து ஃபுல்லாக நீட்டாக செஞ்சு கொடுப்போம்ன்றது தான் இருக்கிறேன். ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதுலேயும் வந்து இப்போ கல் வச்சு கட்டி கொண்டு தான் இருக்கிறோம். இதே வந்து ஃபுல் வரி கல் தான். அதே மாதிரி இஞ்சாலுக்கும் வந்து இதில் ஒரு துண்டு தான். இதில் வந்து நாங்கள் இந்த அறையை வந்து கொஞ்சம் உயர்த்தி க கட்டிட்டோ இல்லாட்டி இப்படியே விட்டு தான் இதுக்குள்ள ரெண்டு டைக்கம் கட்டு போட்டு தான் மேலுக்கு மறைவாக ஒன்று செய்ய போகிறோம். அது அப்படி ஒரு பிளான் ஒன்று கிடக்கு. அது மாதிரி பார்த்தா தானே அந்த அதையும் நான் வெளியாக விட்டேன்னு சொன்னால் ஒரு அறை இல்லை, அறை மாதிரி இருக்கா மாதிரி போயிடுமென்ற ஒரு காரணத்தால் நான் அதையும் வந்து ஒரு அறை மாதிரி ரெண்டையும் அரை பிளான்லேயே வந்து அரை மாதிரியே செய்யணுமென்ற ஒரு ஸ்தானம். ஓகே, அப்படி இருக்க இந்த வீடு வந்து உண்மையிலேயே இதை வந்து பார்த்தவங்க இப்போ நிறைய பேர் வந்து இதை வந்து பார்க்கும்பொழுது இப்போ சல்லி கொண்டு வந்து அண்ணா கூடி வந்து சொல்லியிருந்தார், உண்மையிலேயே வந்து அழகான வீடு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குன்னு சொல்லி. இப்போ வீடு இல்லாதவங்களை கட்டி கொடுக்கும் பொழுது இந்த வீடு வந்து நல்ல சந்தோஷமாக நல்ல கணக்கான வீடாக இருக்குன்னு சொல்லி நான் கூட நினைக்கல, பெரிய அளவுக்கு வீடாக வந்திருப்பாங்க. நான் போட்டது இப்படித்தான் செய்வோம்னு சொல்லி பிளான் பண்ணினான். ஆனால் அதே மாதிரியே சிறப்பாக வருது இந்த வீடு. முடிய இன்னும் நல்ல நீட்டாக வருமான்றதை நினைக்கிறேன். என் இப்படி ஒரு வீடு செய்கிறன்றால் இந்த காலத்தில் எங்கேயோ ஒரு இதுக்கு போக வேணும் என்ன செய்யலாது. நாங்கள் இங்கே இடத்துல இருந்துண்டு அதுவும் கஷ்டமான நிலைமையிலேருந்து இப்படி ஒரு வீடு கட்டணும் போகணுமெண்டா அது உண்மைக்குமே கஷ்டம். ஏதோ ஒரு வழியில் அந்த அம்மா, அதாச்சும் வந்து இது வந்து சுவிஸில் இருக்கிற அம்மா தான் இந்த வீட்டை வந்து செஞ்சு கொடுத்து கொண்டிருக்கிறா. அவளுக்கு வந்து உண்மையிலேயே என்னன்னு சொல்கிறது, வீடு அவன் வந்து தான் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு வந்த ஒரு காரணத்தின் நிமித்தம் தான் அந்த வீடு இல்லாதவங்களுக்கு பார்த்து இந்த வீட்டை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அவளுடைய மன ஏக்கத்தின் நிமித்தம் இதை வந்து செய்து செய்து கொள்கிறா. ஓகே, உண்மையிலேயே அந்த அம்மா அந்த குடும்பத்தோட உண்மையிலேயே இன்னும் இன்னும் பெரிய அளவு ஆசீர்வாதமாக இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் தெரியும், ஒரு வீடு இல்லாமல் ஒரு மண் வீடு இல்லாமல் படுற பாடுகள் வீடு இல்லாதவங்களுக்கு அந்த வேலையை தெரியும். அதில் அந்த வகையில் எனக்கும் அது தெரியும். ஓகே, அப்படி இருக்க நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ ஆன சம்மந்தமான கருத்துக்கள் எங்களுக்கு வந்து அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.